Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். வருகின்ற ஜனவரி மாசம் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை மார்கழி மாசத்தோட அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு இப்ப நான் சொல்ல போறத உங்க பூஜை அறையில நீங்க எழுதி வச்சாலே போதும். நீங்க கேட்ட வரம் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட உடனடியா நிறைவேறும். வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்களுக்கு உடனடியா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இது என்ன பரிகாரம்னு இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள் தான். அதுலயும் மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இன்னமுமே நமக்கு விசேஷமானது. இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த மார்கழி மாசத்தோட அமாவாசை நாள்ல நமக்கு ஹனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வருது. வாயு புத்திரன்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் மார்கழி மாச அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல தான் அவதரிச்சாரு. இந்த நாளை தான் நாம அனுமன் ஜெயந்தின்னு சொல்றோம். ஒரு சில வருடங்கள்ல இந்த மூல நட்சத்திரமும் அமாவாசையும் ஒரு நாள் முன்ன பின்ன நமக்கு வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் நமக்கு புதன்கிழமை அன்னைக்கு இருக்கு. இருந்தாலும் வியாழக்கிழமை அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல நாம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போதுதான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது அமாவாசை மற்றும் ஹனுமன் ஜெயந்தி இருக்கக்கூடிய நாள்ல ஆஞ்சநேயரை எப்படி நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில வழிபாடு செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஹனுமன் ஜெயந்தி நாள்ல ஆஞ்சநேயரை நாம வழிபட்டோம்னா சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபாடு செஞ்ச புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு நாம செய்யும் போது இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில இருந்த கஷ்டங்களும் துன்பங்களும் தொல்லைகளும் நீங்கும். நன்மைகள் நம்மளை தேடி வரும். இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு நாம செய்யும் போது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜாதகத்துல இருக்கக்கூடிய சனி தோஷங்கள் இது எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இந்த மாதிரியான கெட்ட சக்திகளோட தாக்கம் நமக்கு குறையும். அதனால இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளை நீங்க செய்யுங்க.
முடிஞ்சவங்க கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க தவறாம கோவிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கான வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. இப்படி இந்த நாள்ல கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இல்லாதவங்க இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க வீட்டுல ஆஞ்சநேயருக்கான வழிபாடுகளை நீங்க தவறாம செய்யுங்க. நிச்சயமா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்க கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல தீர்வு, விமோசனம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். முழுக்க முழுக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். பொதுவா அமாவாசை நாள்ல அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இந்த வழிபாடை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஜனவரி மாசம் பதினொன்னாம் தேதி சாயங்கால நேரத்துல செய்யறது நல்லது. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இந்த வழிபாடை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. நமக்கு அமாவாசை நாளா இருக்கிறதுனால நம்ம முன்னோர்களோட வழிபாட்டுக்கு தான் நாம முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால காலை நேரத்துல முன்னோர்களுக்கான வழிபாடுகளை செய்யறவங்க சாயங்கால நேரத்துல இப்ப நான் சொல்ல போற வழிபாட உங்க வீட்டுல நீங்க செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர் இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இதுல ஏதாவது ஒண்ண நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிளாக் கலர் மட்டும் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உங்க பூஜை அறையில நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரோட நாலு மூலைகள்லையும் மஞ்சள் தடவிக்கோங்க. நாம பத்திரிகைக்கு மஞ்சள் தடவுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பேப்பரோட நாலு கார்னர்லையும் மஞ்சளை தடவி வச்சுக்கோங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா ஆஞ்சநேயர் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கூடிய சீக்கிரத்திலேயே கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குறிப்பிட்ட ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் இந்த நேரத்துல நீங்க ஆஞ்சநேயர் கிட்ட சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
ஆஞ்சநேயர்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஆஞ்சநேயரோட கையில இருக்கக்கூடிய கதாயுதம் தான். இந்த கதாயுதத்துக்கு அதிக அளவுல சக்தி இருக்கு. ஆஞ்சநேயருக்கு தேவையான சக்தியை கொடுக்கறதே இந்த கதாயுதம் தான் சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த கதாயுதத்தை தான் இப்ப நாம பேப்பர்ல வரைய போறோம். கதாயுதத்தை எப்படி வரையணும்னு சொல்லி இப்ப நான் உங்களுக்கு பிக்சர்ல கொடுத்திருக்கேன். அதை பார்த்து கவனமா நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி கதாயுதத்தை வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க பூஜை அறையில வச்சுட்டு இன்னொரு பேப்பரையோ அப்படி இல்லைன்னா நோட் புக்கையோ எடுத்து ஸ்ரீராம ஜெயத்தை நீங்க எழுதுங்க. நூத்தி எட்டு முறை எழுதுறது நல்ல பலன்களை கொடுக்கும். கதாயுதத்தை தனியா ஒரு பேப்பர்ல வரைஞ்சு உங்க பூஜை அறையில வச்சுட்டு இன்னொரு பேப்பர்லயோ அப்படி இல்லைன்னா நீங்க மந்திரங்கள் எழுதுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய நோட் புக்லயோ ஸ்ரீராம ஜெயத்தை நூத்தி எட்டு முறை எழுதுங்க. இந்த மாதிரி நூத்தி எட்டு முறை எழுதுறதுக்கு நமக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இப்படி ஸ்ரீராம ஜெயம் நீங்க எழுதும் போது உங்க மனசுக்குள்ள ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இங்கிலீஷ்ல, தமிழ்ல, எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் நீங்க எழுதலாம். இதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை ஆஞ்சநேயர்கிட்ட மனசார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த கதாயுதம் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க ஒட்டி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாட்களும் நீங்க விளக்கு ஏத்தி வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி காமிக்கும் போது இந்த பேப்பருக்கும் சேர்த்தே நீங்க காமிங்க. இந்த பேப்பரை நாம மாத்தணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அது அப்படியே இருக்கட்டும். ஏதாவது ஒரு சமயத்துல இந்த பேப்பர் கிழிஞ்சு போயிட்டாலோ நஞ்சு போயிட்டாலோ பரவாயில்ல, அப்ப இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணீர்ல இந்த பேப்பரை ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுருங்க. இப்படி ஊறின பேப்பரை நீங்க கால்படாத இடத்துல போட்டு விட்டுருங்க. சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க இந்த பேப்பரை சாம்பிராணி தூபத்துல கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பியும் ஒரு தடவை செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை நாட்கள்ல இந்த மாதிரி கதாயுதத்தை வரைஞ்சு உங்க பூஜை அறையில நீங்க ஒட்டி வைங்க. அடுத்ததா நீங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதி வச்சிருக்கக்கூடிய நோட்புக்கையோ பேப்பரையோ உங்க பூஜை அறையில அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இதை நீங்க எரிக்கணும் மாத்தணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அது பாட்டுக்கு ஒரு ஓரமா பத்திரமா அப்படியே இருக்கட்டும். இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதை நீங்க முழு நம்பிக்கையோட வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட உடனடியா உங்களுக்கு நிறைவேறும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.